Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். சிவராத்திரி விரதம் மேற்கொண்டு கண்விழிக்க முடியாதவர்கள் இந்த 1 மணி நேரம் கண்விழிப்பதனால் வரும் பலனை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். ஆன்மீகம் அறிவோம் சேனலை இப்போ தான் முத தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே வர பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. நாம் போடுற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சிவராத்திரியில் நடக்கும் 4 கால பூஜை என்பது முதலில் பிரம்ம கால பூஜையாகவும், இரண்டாவது விஷ்ணு கால பூஜை என்றும், மூன்றாவது அம்பிகைக்கான கால பூஜை என்றும், நான்காவது முக்கோடி தேவர்கள், முனிவர்கள் மற்றும் உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களின் பூஜை காலமாக கூறப்படுகிறது. கோவில்களுக்கோ அல்லது வீட்டிலேயோ கண்விழித்து விரதம் மேற்கொள்ள முடியாதவர்கள் இதில் வரும் மூன்றாம் கால பூஜை என்று கூறப்படும் இந்த அம்பிகைக்கான பூஜை காலத்தை தவறவிடாதீர்கள். அம்பிகை கால பூஜையான இந்த மூன்றாம் கால பூஜையில் அம்பிகை சிவபெருமானை பூஜை செய்த காலமாக கூறப்படுகிறது. இது 8/3/2024 அன்று இரவு 11:45 தொடங்கி 12:30 வரை, அதாவது 11:45 12:30 வரை உள்ளது. இந்த நேரத்தில் நாமும் சிவபெருமானுக்கு உகந்த வில்வ இலை இருந்தால் அவரின் படத்திற்கு முன் வைத்து சிவபுராணம் படிக்கலாம். இல்லையெனில் சிவாய நம என்னும் நாமத்தை இந்த 1 மணி நேரம் கூறுவதனாலும் நமக்கு பலன் உண்டு. ஏனெனில் இந்த 1 மணி நேர காலம் என்பது லிங்கோத்பவ காலம் என்று கூறப்படுகிறது. சிவபெருமான் அருட்பெரும் ஜோதியாக காட்சியளித்த நேரமாக கூறும் இந்த நேரத்தில் நாம் கண்விழித்து சிவபெருமானை பிரார்த்தனை செய்வதனால் நம் பிறவி மோட்சம் கிடைக்கும், பிறவா வரம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. நாமும் இந்த நேரத்தை பயன்படுத்தி விரதம் மேற்கொண்டு சிவபெருமானை வழிபடுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆன்மீகம் அறிவோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.